காட்டு ராஜா சிங்கத்தோட குகை வாசல்ல எல்லா மிருகங்களும் ஒரே கூட்டமாக நின்றுட்டு இருந்தாங்க. சிங்கராஜா வேட்டையாட போயிட்டு வரும்போது அதோடைய கால் விரல்ல அடிபட்டு விரல் துண்டாகி போயிடுச்சான். அதை நலம் விசாரிக்கத்தான் எல்லா மிருகங்களும் குகை வாசல்ல கூட்டமாக கூடியிருந்தாங்க. ஒரு ஒரு மிருகமாக வரிசையில் போயிட்டு சிங்கத்தை நலம் விசாரிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு மிருகமாக வரிசையில் நலம் விசாரிச்சுட்டு வரும்போது குள்ளநரி ஒன்று திடீர்னு உள்ளே புந்துடுச்சு. புகுந்து உள்ளே போய் சிங்கராஜாவை பார்த்து,
என்ன சிங்கராஜா, எப்படி உங்களுக்கு அடிபட்டுச்சு? நடப்பது எல்லாம் நன்மைக்கே
அப்படின்னு சொல்லுச்சு. நரி சொன்னதை கேட்டதும் சிங்கராஜாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுச்சு.
இந்த நரிக்கு எவ்வளவு திமிரு! நம்ம கால்ல ஒரு விரலே போயிடுச்சு, அத பார்த்து எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லுது. பிடிங்க அந்த குள்ள நரிய, நம்மளுடைய குகை சிறையில அதை அடைத்து வைங்க.
அப்படின்னு சிங்கராஜா கட்டளையிட்டுது. சிப்பாய் குரங்குகள் பாய்ந்து நரியை இழுத்து பிடிச்சிட்டு போனாங்க. ஒவ்வொரு காரியமும் நமக்கு நன்மைக்கு தானே நடக்கிறது என்று உண்மையை தானே சொன்னேன் அப்படின்னு புலம்பியவாறு நரியும் போயிடுச்சு. சிங்கராஜாவோட காலில் உள்ள காயம் ஆறுறதுக்கு 3 மாத காலம் ஆயிடுச்சு. காலில் ஒரு விரல் இல்லாததால சிங்கத்தால் பழையபடி கம்பீரமாக நடக்க முடியல. காலை நொண்டி நொண்டி தான் நடந்துட்டு இருந்துச்சு. சிங்கராஜா நொண்டி நொண்டி நடக்கவும் மற்ற எல்லா விலங்குகளும் நொண்டி ராஜா நொண்டி ராஜான்னு பின்னாடி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. சிறையில் அடைக்கப்பட்டிருந்த குள்ளநரிக்கு தினசரி ஒருவேளை சைவ உணவு மட்டுமே கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் காட்டு கிழங்குகளையும் கனிகளையும் பார்த்தாலே குள்ளநரிக்கு குமட்டி கொண்டு வருமா
என்ன செய்வது? வாயை வைத்துக்கிட்டு சும்மா இல்லாம வாயை கொடுத்து வாழ்க்கையை வீணடிச்சிட்டோமே
அப்படின்னு நரி புலம்பிக்கிட்டு இருந்துச்சு. ரொம்ப நாள் ஆகியும் காலில் இருக்க காயம் ஆறாததால நொண்டி நொண்டி தான் சிங்கராஜா நடந்துட்டு இருந்துச்சு. அப்படி ஒரு நாள் காட்டுக்கு வேட்டையாட போகும்போது திறந்து வைக்கப்பட்டிருந்த கூண்டுக்குள்ள ஒரு ஆட்டுக்குட்டி இருப்பதை பார்த்துச்சு. அதை பார்த்ததும் பாய்ந்து அந்த கூண்டுக்குள்ள சென்று அதை கடித்து கொதறி தின்னுச்சு. தின்று முடித்ததும் ஏப்பம் விட்டபடி திரும்பிய சிங்கம் கூண்டு கதவு மூடப்பட்டிருந்ததை பார்த்து திகைத்து போயிடுச்சு. ஐயையோ, இப்படி மடத்தனமாக கூண்டுக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டோமே, இப்ப என்ன செய்யறது அப்படின்னு நினைச்சு சிங்கம் ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. ஆத்திரம் தாங்க முடியாம கர்ஜனை மேல் கர்ஜனை பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. கூண்டுக்குள்ள மாட்டின சிங்கத்தை கட்டி வண்டியில இழுத்து போகும்போது காவலர்கள் இப்படி பேசிக்கிட்டாங்க.
நம்மளுடைய இளவரசர் விளையாட சிங்கம் ஒன்று கிடைச்சிடுச்சு. இதை பார்த்ததும் நம்மளுடைய இளவரசர் ரொம்ப சந்தோஷப்படுவார். அதை பார்த்ததும் நம்மளுடைய மன்னர் நமக்கு நிறைய பரிசுகள் கொடுப்பாரு அப்படின்னு காவலர்கள் பேசிக்கிட்டே போனாங்க. கூண்டில் இருந்த சிங்கத்தை அரண்மனையில போய் இறக்குனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது சிங்கம் நொண்டி நொண்டி நடக்கிறது. ஐயோ, நொண்டி சிங்கத்தை போய் பிடிச்சிட்டு வந்துட்டோமே அப்படின்னு காவலர்கள் சொல்லி வருத்தப்பட்டாங்க. இது ஒரு ஊனமுற்ற சிங்கம். இதை வச்சு நம்மளுடைய இளவரசர் விளையாட பழக முடியாது. இதை திரும்ப கொண்டு போய் காட்டுல விட்டுறதே நல்லது அப்படின்னு காவலர்கள் ரெண்டு பேரும் திரும்ப சிங்கத்தை கூட்டுட்டு போய் காட்டுக்குள்ளேயே விட்டுட்டு வந்துட்டாங்க. சிங்கத்துக்கு ஒரே மகிழ்ச்சி தாங்க முடியல. நம்மளுடைய காலில் ஒரு விரல் இல்லாததால தான் இன்னைக்கு நம்மளை திரும்ப கூட்டிட்டு வந்து விட்டுட்டாங்க. நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு நரி சொன்னபோது நான் கோவப்பட்டு அதை சிறையில் அடைச்சோம். ஆனால் அது சொன்னது நம்ம நல்லதுக்கு தான் அப்படின்னு இன்னைக்கு தான் நமக்கு புரியுது. அதன் பிறகு உடனடியாக சிப்பாய் குரங்குகளை அழைத்தது சிங்கராஜா.
சிறையை திறந்து உடனடியாக குள்ளநரியை வெளியே அனுப்புங்கள்
அப்படின்னு சிங்கம் சொல்லுச்சு. அதன் பிறகு சிறையை விட்டு வெளிவந்த குள்ளநரியை பார்த்து சிங்கராஜா இப்படி சொல்லுச்சு.
அறிவு கடலே, இன்று முதல் நீங்கள் தான் எனது மந்திரி. நடப்பதையெல்லாம் நன்மைக்கே என்று நீங்கள் அன்று கூறியது உண்மையாகிவிட்டது. யார் எதை சொன்னாலும் அவசரப்படாமல் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்பதை இன்று நான் புரிந்து கொண்டேன். மிக்க நன்றி அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுச்சு. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை இதோட முடிஞ்சது. இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த மாதிரி கதை உங்களுக்கு வேணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Bye friends.